ஓம் சக்தி. எனக்கு சிறு வயதில் திக்கி திக்கிதான் பேச வரும். அதனால் எல்லோரிடமும் பேசவே கூச்சப்படுவேன். ஆரம்ப கல்வி மட்டுமே கற்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எனக்கு திருமணம் நடைபெற்றது. இந்த குறைபாட்டினாலும் கருத்து வேறுபாட்டினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் எனது மணவாழ்வு முறிவுக்கு வந்தது. என் குடும்பத்திலும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. பல வீடுகளில் வேலை செய்து வாழ்ந்து வந்தேன். அப்பொழுது அருகிலிருந்த மன்றத்தின் தலைவி என்னிடம், மன்றத்திற்கு வந்து வழிபாட்டில் கலந்து கொண்டு முடிந்த தொண்டுகளை செய்து வா, அம்மாவின் அருளால் உன் கஷ்டங்கள் தீரும் என்றார். நானும் சென்று கொண்டிருந்தேன். வழிபாட்டின் போது மந்திரங்களை படிப்பதற்கு கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக படிக்க படிக்க உன் திக்குவாய் பிரச்சனையை அம்மா குணப்படுத்துவார்கள், உன் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் என வற்புறுத்தினார்கள். ஆரம்பத்தில் மந்திரம் படிக்க மிகச் சிரமப்பட்டாலும் கருத்து புரிந்து படிக்க படிக்க நாளாக நாளாக எனது திக்குவாய் குறைந்து ஒரு மாதத்திலே என்னால் திக்குதல் இல்லாமல் மந்திரங்களை படிக்க முடிந்தது. இது என்னுள் அம்மாவிற்கு தொண்டு செய்யும் ஆர்வத்தை தீவிரப்படுத்தியது. இருமுடி எடுத்து மருவத்தூர் சென்று எனது ஆன்மீக பணிகளை முறையாக செய்து வருகிறேன். கணவரால் கைவிடப்பட்டோருக்கான அரசு உதவித்தொகையை பல முறை முயன்றும் கிடைக்கவில்லை. அம்மாவின் இயக்கத்திற்கு வந்த பின் அம்மாவை வேண்டிக் கொண்டு விண்ணப்பித்த பின் உதவித்தொகை உத்தரவாகி இப்பொழுது மாதா மாதம் பயன்பெறுகிறேன். அம்மாவிற்கு பணி செய்ததன் பலனாக என் திக்குவாய் குணமாகி எனக்கு உதவித்தொகை கிடைத்து நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகிறேன். எல்லாம் அம்மாவின் பெருங்கருணை. ஓம் சக்தி.